வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, சில பேர் நடக்கும்போதோ இல்லை மாடிப்படியில் ஏறி இறங்கும் போதோ கால் வந்து ட்விஸ்டான மாதிரி ஆகும் சில பேருக்கு. அப்படி ஆகும்போது ஏதோ சுளுக்கு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வச்சு வலி வலின்னு வலிப்பாங்க ஆயில் போட்டு. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா, நம்ம பாதத்தில், அதாவது ஃபுட்டில் ஆங்கிள் ஜாயிண்ட்டு விரல் நுனி வரைக்கும் நிறைய ஜவ்வை விட, நிறைய தசைகளை விட ஜவ்வு தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஜவ்வு அதிகமாக உள்ள இடத்துல வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எது இன்ஜுரி ஆணுச்சு அப்படின்னு சொன்னால் அதை பிடிச்சி நம்ம அழுத்தி அழுத்தம் கொடுத்து ஒரு வலிச்சு விடுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது லேசாக இன்ஜுரி ஆன அந்த ஜவ்வு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்படியே லிகமெண்ட் கிழிதல் ஏற்படும். ஜவ்வு வந்து கிழிஞ்சு போயிடும். அது ரொம்ப பிரச்சனையாகி வீக்கம் அதிகமாகி சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தடுக்கி விழுந்தாலோ இல்லை மாடிப்படியிலேருந்து ஏறி இறங்கும் போதோ இல்லை வந்துட்டு ட்விஸ்ட் ஆகுற மாதிரி எதுவும் தொந்தரவு மெயினாக ஆங்கிள் ஜாயிண்ட்டில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு வந்து ரெஸ்ட் கொடுங்க. And ice pack or hot pack apply பண்ணுங்கள். அப்படி இருந்துமே பெயின் குறையில, வீக்கம் குறையில அப்படின்னா நீங்கள் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்துடும். ஓகே, ஆனால் அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வலிச்சு விடுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப டேஞ்சராக அந்த பேஷண்ட்டுக்கு அமைஞ்சு போயிடும். Okay, thank you.